பாரதம் என் உதிரம் தானடி.
Veer Savarkar Vinayak Damodar Veer Savarkar இந்திய விடுதலைப் போராட்டத்தில் ஒரு முக்கிய புரட்சியாளராகவும் எழுத்தாளராகவும் சிந்தனையாளராகவும் விளங்கினார். அவரது வாழ்க்கை முழுவதும் தியாகம், துணிச்சல் மற்றும் விடுதலைக்கான போராட்டங்களால் நிரம்பியதாகும். இங்கே அவரது வாழ்க்கையில் நடந்த சில முக்கிய வீர கதைகளை விரிவாக விளக்கமாக கூறுகிறேன். veer savarkar ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதில் பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக செயல்பட்டதற்காக கைது செய்யப்பட்டார். அவரை லண்டனிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு செல்லும் கப்பலில் ஏற்றி அனுப்பினர். ஆனால் veer savarkar தனது தைரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி தப்பிக்க முடிவு செய்தார். கப்பல் பிரான்ஸ் நாட்டின் கடற்கரையை கடந்து செல்லும் போது அவர் கப்பலின் சிறு ஜன்னலின் வழியாக குதித்து கடலில் நீந்தினார். பின்னர் அவர் பிரான்ஸ் கடற்கரைக்கு சென்றார். ஆனால் பிரிட்டிஷ் அதிகாரிகள் அவரை மீண்டும் கைது செய்தனர். இந்த சம்பவம் அவரது துணிச்சலையும் விடாமுயற்சியையும் காட்டுகிறது. veer savarkar பிரிட்டிஷ் அரசால் செல்லுலார் ஜெயில் என அழைக்கப்படும் அந்தமான் நிகோபார் தீவுகளில் உள்ள காலாபாணி சிறைக்கு அனுப்பப்பட்டார். இந்த சிறை மிகவும் கடுமையான தண்டனைகளுக்காக பிரபலமாக இருந்தது. savarkar அங்கு பத்து ஆண்டுகள் தண்டனையை அனுபவித்தார். சிறையில் இருந்தபோது அவர் சுவரில் கவிதைகளை எழுதினார். மேலும் தனது சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டார். சிறை வாழ்க்கையின் கடுமைகளையும் தாண்டி அவர் தனது மன உறுதியை இழக்காமல் இந்திய விடுதலைக்காக தொடர்ந்து போராடினார். veer savarkar ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஏழாம் ஆண்டின் இந்திய விடுதலை போராட்டத்தை இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டம் என்று அழைத்தார். அவர் இதற்காக ஒரு புத்தகத்தை எழுதியார். அதில் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான போராட்டத்தை சரித்திர ரீதியாக விளக்கினார். இந்த புத்தகம் பிரிட்டிஷ் அரசால் தடை செய்யப்பட்டது. ஆனால் இது இந்திய விடுதலை போராட்டத்துக்கு மிகுந்த ஊக்கத்தை அளித்தது. சவர்க்கரின் இந்த புத்தகம் இந்தியர்களின் தேசிய உணர்வை தூண்டியது. veer savarkar ஒரு திறமையான எழுத்தாளராகவும் சிந்தனையாளராகவும் விளங்கினார். அவர் ஹிந்து தத்துவம் என்ற கருத்தை உருவாக்கி இந்தியர்களின் கலாச்சார அடையாளத்தை வலுப்படுத்த முயன்றார். அவர் எழுதிய கவிதைகள், கட்டுரைகள் மற்றும் புத்தகங்கள் இந்திய விடுதலை போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்தன. அவரது எழுத்துக்கள் இந்தியர்களின் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டின. veer savarkar தனது வாழ்க்கையை முழுவதும் இந்திய விடுதலைக்காக அர்ப்பணித்தார். அவர் தனது குடும்பத்தையும் தனிப்பட்ட வாழ்க்கையையும் துச்சமாக மதித்து நாட்டின் விடுதலையை முன்னிலைப்படுத்தினார். அவரது தியாகம் மற்றும் துணிச்சல் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றது. veer savarkar வாழ்க்கை முழுவதும் இந்தியர்களுக்கு ஒரு உதாரணமாகும். அவரது வீர கதைகள் இன்றும் இந்தியர்களுக்கு ஊக்கமாகவும் நாட்டுப்பற்றை வளர்க்கும் விதமாகவும் விளங்குகின்றன.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.